சங்கடத்தில் இருக்கும் சாக்பீஸ் உற்பத்தியாளர்கள் அரசு மானிய உதவி வழங்க கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே குடிசை தொழிலாக சாக்பீஸ் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த காலத்தில் சாக்பீஸ் தொழிலுக்கு நல்ல வரவேற்பு இருந்த நிலையில் தற்போது எல்லாம் டிஜிட்டல் முறையில் வந்து விட்டதால் சாக்பீஸ் பயன்படுத்துவது குறைந்துவிட்டது. இது குறித்து பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த உற்பத்தியாளர் காசிராமன் கூறுகையில், பொதுவாக சாக்பீஸ் தயாரிப்பது ஜிப்சம் பவுடரை தண்ணீரில் கரைத்து ஐம்பொன் வார்ப்புகளில் ஊற்றினால் சிறிது நேரத்தில் அது சாக்பீஸ் கட்டியாகி விடும். அதை வெளியே எடுத்து வெயிலில் காய வைத்தால் சாக்பீஸ் தயாராகி விடுகிறது. வண்ண சாக்பீஸ் தயாரிப்பதற்கு தேவையான வண்ணம் சேர்க்கப்படுகிறது. சாக்பீஸானது ஐம்பொன் வார்ப்புகளில் ஒட்டாமல் இருப்பதற்காக அதனுள் மண்ணெண்ணெய் தடவப்பட்டு சாக்பீஸை உருவாக்கப்படுகிறது. தற்போது சாக்பீஸ் தயாரிக்கப்படும் மூலப்பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதால் உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டு பிழைப்பு நடத்துவதே கடினமாக இருக்கிறது. ஏதோ தெரிந்த தொழிலை வைத்து அன்றாட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இருபது பேர் பணியில் இருந்த நிலையில் தற்போது குடும்ப உறுப்பினர்களான மூன்று பேர் மட்டுமே இந்த தொழிலில் செய்து வருகிறோம் என வேதனையுடன் தெரிவித்ததோடு சாக்பீஸ் தயாரிக்கும் தொழிலுக்கு அரசு மானிய நிதியுதவி வழங்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு புதுகை சார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.